வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பஞ்சாயத்து அப்ரூவல் சைட்டை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த சைட் அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு பெரியநாயக்கன்பாளையத்தில் அமைஞ்சிருக்குங்க. periyanaickenpalayam மெயின் பஸ் ஸ்டாப் இருந்து ரெண்டு கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. லேண்டுடைய டைரெக்ஷன் ஈஸ்ட் நார்த் கார்னர் சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் மூணு சென்ட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட் பதினாறு அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சென்ட்டுடைய விலை ஆறரை லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த சைட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.